காலை வணக்கம். இது வந்து AIR 2024 Madras 143, AIR 2024 Madras 143, S Ekambaram versus K Nallathambi. இது பாகப்பிரிவினை வழக்கு. இந்த பாகப்பிரிவினை வழக்கு எந்த தனித்த லா அந்த இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீம், கிறிஸ்டின், மிகவும் கஷ்டப்பட்டு ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணி வாதிட வேண்டிய வழக்குகளில் இது ஒரு வழக்கு. இல்லைன்னா நம்ம வந்து நம்ம கட்சிக்காரருக்கு முறையாக நம்முடைய பணியை செய்தோமா என்ற ஒரு மன திருப்தி கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஸோ இந்த கேஸ் பார்த்துக்குங்க, AIR 2024 Madras 143, S Ekambaram K Nallathambi. இதில் வந்து பிளெயின்டிஃப் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சொத்து எங்கள் தாத்தாது, எங்கள் தாத்தா மூலமாக எங்கள் அப்பாவுக்கு கிடச்சிது, அவருக்கு கிடைச்சவருக்கு நான் பிறந்துட்டேன், அதனால் அந்த சொத்தில் எனக்கு அதில் 50% பாகம் இருக்குது. அதனால் வந்து எங்கள் அப்பா விற்ற சொத்து வாங்கினவர் மேலே இவர் சூட்டு போடுறார், பார்ட்டிஷன் சூட்டு. இது வந்து கீழ்கோர்ட்டில் தீர்ப்பு ஆயிடுது. மேல்முறையீடும் தள்ளுபடி உறுதி செய்யுது கீழ்கோர்ட் தீர்ப்பு. இப்போ செகண்ட் அப்பீல் போடுறாங்க. செகண்ட் அப்பீல் வந்து ஒரு ஜஸ்டிஸ் பிபி பாலாஜி அவர்கிட்ட வருது. அவர் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை செட் அசைட் பண்ணியிருக்காரு. மூணு விஷயங்கள் இதில் தெளிவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் நீங்கள் புரிந்துக்கணும். தேவையுள்ளவங்க வந்து முழு தீர்ப்பையும் ஆழமாக படிச்சிங்கன்னா பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு. நம்பர் 1, இவர் என்ன சொல்கிறாருன்னா, பிளெயின்டிஃபோட அப்பாவுக்கு அப்பா தாத்தா மூலமாக தான் கிடைச்சது சொத்துன்றதுக்கான எந்த முறையான ஆவணங்கள் இல்லை, நில சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் இல்லை. இவர் குறியீடு செய்த ஆவணங்கள்லாம் வந்து வழக்கு போட்ட பிறகு ஒரு தாக்கணம் செய்திருக்காரு. அந்த ஷெடியூல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, அந்த சொத்து பற்றிய விவரங்களில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி, இந்த சொத்து வந்து வாதியோட தந்தைக்கு நேரடியான சொத்து, அதனால் அவர் விற்று அவர் பிரதிவாதிக்கு விற்றது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டாவது கிரவுண்டு என்னன்னா, இந்த வாதி வந்து தன்னுடன் பிறந்த சகோதரிகளை இந்த வழக்கில் சேர்க்காத நான் ஜாயிண்டரால் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட வேண்டும். மூணாவது கிரவுண்டு முக்கியமான கிரவுண்டு. வாதியே என்ன சொல்கிறாருன்னா, இந்த சொத்தை வந்து பிரதிவாதி வாங்கி ரொம்ப நாள் அவர் தான் இருக்கார். ஸோ இவர் வந்து பொசஷன்லேயும் இல்லை, கன்ஸ்ட்ரக்டிவ் பொசஷன்லேயும் இல்லை. அந்த சூழ்நிலையில் Tamil Nadu Court Fees and Suit Valuation Act பிரகாரம் 37(1) இவர் வந்து கோர்ட் ஃபீ ஒட்டி வழக்கு தொடர்ந்து செல்லாது. அந்த மூன்று காரணங்களுக்காக கீழமை நீதிமன்றங்களின் தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவு போட்டிருக்காரு. இந்த வழக்கை வந்து மிகவும் ஆழமாக படிச்சிங்கன்னா நிறைய விஷயங்கள், டிவிஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் நிறைய விசாரிச்சிருக்காங்க. 99, 2010, 2000 மறுபடியும் 99 இன்னொரு கேஸு. அப்புறம் 2022இல் ஒரு லேட்டஸ்ட்டு கேஸ். இதெல்லாம் அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஏன்னா நான் இதெல்லாம் டீப்பாக படித்தா சில இளம் வழக்கறிஞர்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். அவங்களுக்காக தேவைப்படுமோ புரிஞ்சு இந்த கான்செப்ட் வரைக்கும் புரிஞ்சிக்கணும். அது டீப்பாக வேண்டுறவங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரெஃபர் பண்ணி பார்த்துக்குங்க. காலை வணக்கம், நன்றி.